எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து நாளாக நமக்கு வந்து ஆரி வந்துட்டு வேலை வராமல் இருந்தது, ஆர்டர் வந்து வராமல் இருந்தது. சரி ஓகே, நம்ம ஆரி வேலை தான் இப்போ ஆர்டர் வரலையே, இந்த கேப்பில் வந்து நம்ம கார்டன் வேலையை பார்த்தலாம். தைப்பட்டம் வந்து இப்போ விதெல்லாம் போட்டால் கொஞ்சம் நல்லா வரும். ஆக்சுவலாக வந்து நான் வருஷம் வருஷமே வந்து நல்லா ஆடி பட்டம் தைப்பட்டம் வந்துட்டு காய்கறிலாம் போடுவோம். இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு நான் வந்து கார்டனில் வந்துட்டு கார்டன் வச்சு. குட்டி பையன் நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு எதுவுமே பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, சரி இப்போ தான் ஆரி வரலையா, நம்ம வந்து கார்டன் வந்து ரெடி பண்ணிடலாம் சொல்லிட்டு மண்ணெல்லாம் கொத்தி விதையெல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று திடுக்குன்னு வந்து ஆர்டர் வந்துச்சா. இப்போ எனக்கு என்னன்னா, அட பாவிங்களா, பத்து நாளைக்கு முன்னாடி வந்திருந்தா ஒன்று இந்த கார்டன் வேலையை நான் பார்த்தே இருந்திருக்க மாட்டேன். இல்லை ஒரு வாரம் அப்புறம் வந்திருந்தா இந்த கார்டன் வேலையை இந்த ஒரு வாரத்தில் வந்து முடிச்சிருந்துருப்பேன். இப்போ வந்து ரெண்டும் கட்டானா இருக்குது. இப்போ இதுவா அதுவா இதுவா அதுவா அப்படின்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா கொத்தி விட்டுட்டேன், கலையில ஏற்று கொத்தி விட்டுட்டேன். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, அது நான் ஒரு வாரம் கழிச்சு இந்த ஆரி ஆர்டர்லாம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்குள்ளே அங்கே வந்து நான் என்ன பண்ணேன், மண்ணெல்லாம் வந்து டைட் ஆகிடும். என்ன பண்ணேன்னு தெரியல. நான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து இப்போ போடுறேன். நேற்று நான் ஆர்டர் வந்ததுலேருந்து நேற்று டை டெய்லி ரொட்டீனாக ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அது வந்து மூணு மணிக்கு போடுறேன். இனிமேல் நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் தான் வந்து நிறையா வரும், ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் வரும். அப்புறம் என்ன சொல்கிறது, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஆரி போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நைட் வந்துட்டு போட ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நைட்டு ரெண்டரை மணிக்கு வந்து தூங்கினா கண்ணு பாருங்கள், ஒரு கண்ணு பேசும்போது டிங் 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 அடிக்குது, தூக்கம் இல்லாமல். ரெண்டரை மணி வரைக்கும் தூங்கி ஆரி ஒர்க் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்கினேன். காலையிலேருந்து பாப்பா ஸ்கூலுக்குலாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குட்டி பையனை தூங்க வச்சுட்டு ஆரி போட்டேன்னா நடுவில் வந்து கொஞ்சம் தலைவலி வந்துச்சு. அதான் காஃபி போடலான்னு வந்துட்டேன். காஃபி போட்டுக்கிட்டு உங்ககிட்டே ஒரு வீடியோ எடுத்துட்டேன். நம்ம சேனலில் வந்து இனிமேல் வீடியோ தான் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.